மெய்யெழுத்து இல். அடுத்து நாம் கற்றுக்கொள்ளப் போகும் மெய் எழுத்து இல். முதலில் இல் எழுத்து சொற்களை தெரிந்து கொள்வோம். இல், சேவல், கால், பால். இப்பொழுது இல் எழுத்தை எழுதும் முறையை பற்றி தெரிந்து கொள்வோமா? முதலில் ஒரு வட்டம் வரைந்து அதன் மேலிருந்து கீழ் நோக்கி ஒரு வளைவை வரைய வேண்டும். பின்பு அந்த வளைவிலிருந்து மற்றுமொரு வளைவை மேல் நோக்கி வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இல். மீண்டும் ஒரு முறை எழுதுவோமா? முதலில் ஒரு வட்டம் வரைந்து அதன் மேலிருந்து கீழ் நோக்கி ஒரு வளைவை வரைய வேண்டும். பின்பு அந்த வளைவிலிருந்து மற்றுமொரு வளைவை மேல் நோக்கி வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இல்.